Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லா ஊர்லேயும் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா? நல்ல குளிர் வேற ஒரு பக்கம் இருக்குது. அதனால் நம்ம இப்போ அருமையான ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? என்ன தெரியுங்களா? சாதம் இருக்கு இல்லைங்களா? நம்ம மதியானம் வடித்த சாதம் இருக்கு இல்லைங்களா? அதை பாருங்க, மதியானம் வடித்த சாதம் வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது. இந்த மழைக்கு அதுக்கும் ரொம்ப சில்லுன்னு இருக்கு. என்னடா பண்ணுறது, இதை எப்படிடா நம்ம சாப்பிட்றதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த சில்லுன்னு இருக்கிற சாப்பாட்டை வச்சு சுட சுட நல்லா மொறு மொறு கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? அது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது, இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ உங்கள் வீட்டில் எவ்வளோ சாதம் இருக்குதோ ஒரு இது ஒரு கிண்ண அளவு சாதம் எடுத்துங்க. அதை எடுத்து நான் ஒரு தட்டில் கொட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய டீஸ்பூனில் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நல்லா கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இது ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பெருங்காயம். இது வந்து காஷ்மீர் சில்லி தூளுங்க. கொஞ்சம் கலர் கோசம் தான், ஆனால் இதில் காரம் இருக்காது. தேவையான அளவு சால்ட்டுங்க. கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்குங்க. அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மழைக்கு அதுக்கும் நல்லா இப்போ சில்லுன்னு இருக்கிற சாப்பாடு ஃபுல் இப்போ நல்லா சூடாக நல்லா சுட சுட நல்லா ஒரு கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்கன்னா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப திரும்ப இதையே செய்வீங்க. சாப்பாடு மிந்துச்சுன்னா கவலையே விடுவீங்க. அப்படியே தூக்கி இதே மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சிருவீங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே நல்லா ரெடி பண்ணிட்டோம். இதை எடுத்து அப்படியே இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இது தட்டில் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும், அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், ஒரு நைஃப் இருக்கு இல்லைங்களா? நைஃப்பை வச்சு அப்படியே வந்து அப்படியே கட் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், குறுக்க குறுக்க நல்லா வந்து நம்ம ஒரு நைஃப்பை வச்சு கோடு போட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து அப்படியே வந்து அப்படியே இந்த சைடில் ஒரு கோடு போட்டுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் எடுத்துங்க. டீஸ்பூன் எடுத்துங்க. டீஸ்பூனில் எடுத்து இதை பாருங்கள், இந்த இந்த ஓரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓரம் ஓரத்தை இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நம்ம ஒரு தட்டில் வச்சிடலாங்க. அதே மாதிரி இதை பாருங்கள், இதை பாருங்கள், அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து நம்ம தட்டில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை எடுத்து நம்ம போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ இது ஒரு பேனில் வந்து நல்லா முழுகிற வரைக்கும் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. மெதுவாக போடுங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அந்த இதை ஸ்நாக்ஸை போட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டோம். அப்படியே மெதுவாக எடுங்க. இதை பாருங்கள், அப்படியே மெதுவாக எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே போடுங்க.
இப்போ பாருங்கள், செம சூப்பராக வந்து ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரைஸில் செஞ்சது இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், செம சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்கிற நேரம் வந்து உங்களுக்கு அருமையான அந்த பழைய சாதத்தை வச்சு ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டோம். ஒரு ஈவினிங் டைமில் வந்து ஒரு கப் காஃபியோடு வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தானா குழந்தைங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பிங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக உங்கள் முன்னாடி வந்து நான் ரெண்டுத்தையும் உரசி காட்டுறேன். அந்த உரசின சத்தத்தை மட்டும் கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்களே பார்த்துட்டு நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து நான் உரசி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், சவுண்டு மட்டும் கேளுங்க. பார்த்தீங்களா சவுண்டு? பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உங்களுக்கு மேலேயே தெரியும், நல்லா தெரியும். நான் உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி க்ளோஸ்அப்பில் தான் நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே எடுத்து இதை பாருங்கள், அதுக்கு தகுந்த ஒரு சாஸ் வச்சுருக்கேன். அப்படியே சாஸை தொட்டு அப்படியே வாயில் போட்டால் போயிட்டே இருக்கும் பார்த்துங்க. அப்படியே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ அதாவது நல்லா சில்லுன்னு மழையிலுக்கு அதுக்கும் ம பழைய சாதம் சில்லுன்னு இந்த சாதத்தை சூடாக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ஆக்கிட்டோம். இதுதான் நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருந்தா இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ந நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு வந்து உங்களுடைய விடைபெறுவது உங்களை அல அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Okay then, bye.